சிம்மராசியை பொறுத்தவரை உடல் நலத்தில் சற்று பின்னடைவு. கூட்டு தொழிலில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பார்ட்னர், அதாவது ஆப்போசிட் செக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவர்களை நம்புவது சரியல்ல. ஏன்னா எதிர்பாலினத்தவர் மூலியம் நிச்சயமான பிரச்சனைகள் வரும். முயற்சிகள் வெளிநாடு போவதற்கு முயற்சி செய்தால் கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கவே கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியங்களில் சற்று பின்னடைவு இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியம் வரும். தொழிலில் மூலதனம் அதிகம் போட தேவையில்லை. சொந்த தொழிலில் மூலதனம் அதிகம் போட தேவையில்லை. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். அதுவும் இந்த சிம்மராசிக்காரர்கள் அரசு அலுவலகர்கள், அரசு சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்கள், அரசு கான்ட்ராக்ட் எடுத்து வியாபாரம் செய்பவர்கள், அதை தவிர பெரிய மால் அந்த மாதிரியான பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கவங்க ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா உடல் நலத்தில் பின்னடைவு நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாகிரதையாகவும் இருக்கிறது. இந்த அதாவது விஸ்வாச வருஷம் சித்திரை மாதத்தில் ரொம்ப ஜாகிரதையாகவும் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சற்று அமைதி குலையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்காது. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மிதமான மாதமாக அமையும்.